இன்றைய வேத வசனம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார், உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இரண்டு பார்வையில்லாத நபர்கள் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறார்களாம். சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் அதட்டும் போதும் இன்னும் சத்தமாக இயேசுவை கூப்பிட்டார்களாம். அவர்களின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர் நின்றார், அவர்களின் கண்களை தொட்டாராம். உடனே அவர்கள் பார்வை கிடைத்தது. அவர்கள் இயேசுவின் பின் சென்றார்களாம். பிரியமானவர்களே, உங்கள் மீது மனதுருகிற தேவன் இருக்கிறார். உங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருக்கலாம், வியாதியின் பிடியில் இருக்கலாம், மன சோர்வுகளோடு இருக்கலாம், தேவனை கூப்பிடுங்கள், அவர் வழியில் நடவுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள்.